ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை 13 அன்று வக்ரம் அடையக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சனியினுடைய வக்ர நிலையானது தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்குது, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்குமா இருக்காதா அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது கண்டிப்பாக இருக்கும். அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப தான் பலன்களை வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் மிகப்பெரிய முக்கியமான கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். ஏன்னா இவர் மட்டும்தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 ஆண்டுகள் வந்து எடுத்துக்கிறாரு. இதில் இப்போது வக்ரகதியை வந்து அடைய போகிறாரு. ஸோ அடுத்து வரக்கூடிய 138 நாட்களுக்கு வக்ரகதியில் பயணிக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 13/7/2025 27/11/2025 வரைக்குமே வக்ரகதியில் தாங்க பயணிக்க போகிறாரு. அதில் 13/7/2025 3/10/2025 வரைக்குமே தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதிலும், அடுத்து 4/10/2025 27/11/2025 வரைக்குமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பயணிக்க போகிறாரு. ஸோ சனி பகவான் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் வக்ரம் அடையக்கூடிய இந்த காலத்தில் நாட்டில் பெரும்பாலான விஷயங்களில் நிறைய பாதிப்புகளானது ஏற்படும். தொழில் ரீதியான பாதிப்புகள் அதிக அளவில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது புதுசு புதுசாக வரக்கூடிய தொழில் வரிகளால் வியாபாரிகளுடைய மனம் சஞ்சலம் அடையிறதுக்கான சான்ஸும் இருக்குது. விலைவாசியிலையும் நல்ல ஏற்ற இறக்கங்களானது இருக்குங்க. ஸோ நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த 138 நாட்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். அதில் இந்த காலகட்டங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது, பயப்பட தேவையில்ல. ஸோ இந்த வக்ர பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தான் அதிகமாக வந்து கொடுக்க இருக்குது. அதாவது வியாபாரத்தில் வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் கவலையப்படாதீங்க. ஜூன் 13க்கு அப்புறமா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய இந்த 138 நாட்களும் உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இருக்க போகுது. மேலும் இந்த நாட்களில் புனித தலங்களுக்கு குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும். சகோதர சகோதரிகளோட இருக்கக்கூடிய உறவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். இருந்தாலுமே கூட எல்லாமே உங்களுக்கு கிடைச்சாலுமே உங்களுடைய உழைப்பின் மீது நீங்கள் அதீத நம்பிக்கை வைக்கணும். கடுமையான உழைப்பு மட்டும்தான் வெற்றிக்கு கை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ கிரகநிலைகள் சரியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைப்பை வந்து கைவிடக்கூடாது.
கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பையும் நம்மளுடைய முயற்சிகளும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ள மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது, மனஸ்தாபங்கள்லாம் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அதெல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே பேச்சுவார்த்தைகள் வெளிப்படையாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஒளிவு மறைவு அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். இந்த ஒளிவு மறைவு இல்லாத வாழ்க்கையை வாழ பாருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு சளி, காய்ச்சல் இது மாதிரி சின்ன சின்னதாக வந்து அடுத்தடுத்து வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அதுக்குரிய சரியான மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் உடனே உடனே எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. குழந்தைகள் வழி பார்த்தீங்கன்னாலும் நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வாய்ப்பை நல்ல வழியில் பயன்படுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் வந்து விடுபடுறதுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். அதாவது தனுசு ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் தான் தன்னுடைய வக்ரகதியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பல பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. மோசமான பிரச்சனைகளில் நீங்கள் சந்தித்தவங்களை கூட இப்போ தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அந்த 138 நாட்களுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. கல்லூரி படிப்பு இடையில நிறுத்தி கல்வி பயில முடியாமல் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இப்போ வந்து தொடர்ந்து உங்களுடைய படிப்பை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தாய்கிட்ட மட்டும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளோ வாக்குவாதங்களோ வந்து செய்யாதீங்க, தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சொத்துக்களை வாங்குறதோ விற்கிறதோ இதெல்லாம் வந்து செய்யாதீங்க. தனுசு ராசி நேயர்கள் இது மாதிரியான விஷயத்துலலாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். புதுவிதமான தொழிலில் முயற்சிகளை நீங்கள் எடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சி எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் விழிப்புணர்வோடு வந்து இருக்கணும். யார் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக கண்மூடித்தனமாக நம்பிட்டு எதுவும் செய்யாதீங்க. நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் அதை பற்றிய அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு அதை பற்றின அனுபவங்கள் இல்லை, அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னா அனுபவம் மிக்கவர்கள்ட்ட அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் எதுவுமே வந்து செய்யணும். எந்த ஒரு அனுபவமோ அறிவோ அதை பற்றி இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. ஏன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் அது பாதிப்பை தான் கொடுக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் வந்து சிந்தித்து செயல்படுங்க. 4/10/2025லேருந்து 27/11/2025 வரைக்குமே குருவினுடைய புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து சனி பகவான் வக்ர பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா மனபலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மனபலம் மட்டும் கிடையாதுங்க, பணபலமும் வந்து அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேகபலம், அதாவது உடல் ஆரோக்கியம், இப்படி மனபலம், தேகபலம், பணபலம் சொல்லக்கூடிய மூன்று விதமான பலமும் உங்களுக்கு ஒன்று சேரப்போகுது.
ஸோ இப்படி மூன்று ஒன்று சேர்ந்தது அப்படின்னா வேறு என்ன வேணும், எல்லாமே வந்து சிறப்பாக தான் நடக்கும். கண், பல் இது தொடர்பான பிரச்சனைகளுக்கு மட்டும் அப்பப்போ நீங்கள் வைத்தியம் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்களை கவனம் செலுத்துங்க. பெருசாக உங்களுக்கு உடல் பாதிப்புகள் வரும் அப்படின்றத தாண்டி சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் சளி தானே நமக்கு பிடிச்சிருக்கு, காய்ச்சல் தானே, பல்லு தானே வலிக்குது அப்படின்னு சாதாரணமாக எதையுமே வந்து நினைக்காதீங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு தான் நம்ம சாதாரணமான விஷயங்களாக எடுத்துக்கணும். அதுவே அளவுக்கு மீறி போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொருவருடைய ஆரோக்கியத்தை அவங்கள தவிர அவங்கள தாண்டி வேறு யாராலையுமே வந்து சிறப்பாக பார்த்துக்க முடியாது. ஸோ ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எதிர்கொள்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்க முடியும். அதனால் தனுசு ராசி நேயர்களாகிய நீங்கள் இது மாதிரியான விஷயத்துலலாம் கண்டிப்பாக உங்களுடைய கவனத்தை வந்து சிதறவிடக்கூடாதுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் அடிக்கடி உங்களுக்கு சகோதரர்களால் வீண் விரயங்களானது ஏற்படும். அவங்க கூட உங்களுக்கு உறவுகள் நல்லா இருக்கும், ஆனால் அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ இந்த செலவுகள் அப்படின்றது ஏற்பட்டுகிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கியாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து உருவாகும். இதை வந்து யார் சாத்தியப்படுத்தலாம் அப்படின்னா ரொம்ப நாளாக இந்த முயற்சியில் இருக்கக்கூடியவங்க சாத்தியப்படுத்துங்க. புதுசாக ஒரு கடனை வாங்கி உடனே வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உருவாகக்கூடாது. வாழ்க்கை துணையோட நல்ல புரிதல் கண்டிப்பாக இருக்கணும். இந்த புரிதல் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக வச்சுருக்கும். ஒளிவு மறைவு அப்படின்றது இல்லாமல் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு இந்த டைம் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஒருவேளை மறுமணம் செய்யணும் அப்படின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் அதற்குரிய சிந்தனைகள் உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது மாதிரியான முயற்சிகளை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸோடைய வருத்தம் பார்த்திங்கன்னா மறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிது அப்படின்ற ஒரு திருப்தியானது அவங்களுக்கு வந்து ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த 138 நாட்களுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அதி அற்புதமான நாட்களாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க இருக்குது. சொல்லப்போனால் இது மாதிரியான நாட்களை நீங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. இன்னும் வந்து 138 நாட்கள் அப்படிங்கிறத சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த ஒரு நாட்களையெல்லாம் நீங்கள் தெளிவாக வந்து முறைப்படி பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களால் வந்து சாதிக்க முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்க இருக்குது. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு முழுமையான பலன்களை கொடுத்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய ஆபத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் அப்படின்றத நம்ம செய்கிறோம். ஆன்மீக ரீதியாக செய்யப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு நமக்கு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் இப்போ நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சூழலானது மாற்றம் பெற்று நிம்மதியானது கிடைக்கிறதுக்கு கட்டாயமாக முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய தாய் தந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்சமானதை செய்யுங்க. இந்த முன்னோர்களுடைய ஆசைகளை பெறுவது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஆசைகள் வந்து கிடைக்கிறதும் கிடையாது. முறைப்படி வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த ஆசையை வந்து பெற முடியும். மேலும் சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறதுக்கு இந்த எளிமையான ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இருக்குது. இதில் என்னென்னலாம் நடக்க போகுது, எப்படிலாம் நீங்கள் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.